பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அல்லது இந்த பெண் பிள்ளைகளுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள் இலங்கையில் மாத்திரமல்ல, அது உலகளாவிலும் ஒருபோதும் குறைந்த பாடும் இல்லை. அதை பற்றி நாங்களும் கதைத்துக் கொண்டேதான் இருக்கின்றோம். அதுவும் தெரியாத நபர்களால் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படும் விகிதத்தை விகிதத்தை விட தெரிந்தவர்களால், நண்பர்களால், காதலனால், சித்தப்பா மாமா என்று சொல்லி எங்களுக்கு நெருக்கமான உறவுகளால் வந்து பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்படுகின்ற பெண் பிள்ளைகள் வந்து அதிகமாகவே இருக்கின்றார்கள். அந்த வகையில இன்றைக்கும் இலங்கையில் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. Homagama என்று சொல்லப்படுகின்ற தென்னிலங்கை பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா பதினைந்து வயதுடைய ஒரு மாணவியை பாடசாலை காதலன் சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணினுடைய காதலன் உட்பட ஏழு பேர் பாத்தீங்கன்னு சொன்னா தகாத உறவுக்கு வந்து அந்த பெண்ணை வந்து உட்படுத்தி இருக்கிறார்கள். அந்த சம்பவம் தொடர்புல ஏழு பேர் கைதாகி இருக்கினம். இன்றைக்கு வந்து Homagama நீதிமன்றம் முன்னிலையில வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறேன். அது தொடர்பாகத்தான் நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பதினைந்து வயதுடைய மாணவி தன்னுடைய காதலனை பாக்குறதுக்காக டியூஷன் என்று சொல்லிவிட்டு வந்து தன்னுடைய காதலனோட வந்து போறா. அந்த காதலன் அவருமே வந்து அந்த பாடசாலையில படிக்கக்கூடிய ஒரு மாணவர் சொல்லி சொல்லப்படுது. அவர் தன்னுடைய ஹோமாகமால இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு வந்து அந்த சிறுமியை வந்து அழைத்து கொண்டு போயிருக்கின்றார். போன இடத்துல வந்து நண்பர்களோட சேர்ந்து வந்து கிட்டத்தட்ட ஏழு பேர் வந்து இந்த தகாத சீண்டல்களை வந்து செய்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒன்பது மணியில இருந்து மூன்று மணி வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட மூன்று வீடுகளுக்கு அந்த சிறுமி அழைக்கப்பட்டு செல்லதாக வந்து இன்றைக்கு மாலை வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில நான்கு பேர் வந்து மூன்று பேர் வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்படுவதாக வந்து சொல்லப்படுது. அதை விட மிச்சம் நான்கு பேருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சீண்டல்களுக்கு, அந்த பாலியல் சீண்டல்களுக்கு உதவி செய்தது பேர்ல வந்து நான்கு நான்கு பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். இந்த இவர்களுடைய வயதிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா பதினைந்துல இருந்து பதினாறு வயதுடையவர்கள் சொல்லி சொல்லப்படுது. அதை விட ரெண்டு பேர் பதினேழு பத்தொன்பது வயதுடையவர்கள் சொல்லி சொல்லப்படுது. இதுல இந்த பத்தொன்பது வயதுடைய நபர் பாத்தீங்கன்னு சொன்னா விளக்கமறியல்ல வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏழு பேரையுமே வந்து இந்த பிரணீதா மணவடுன்னு சொல்லப்படுகின்ற அந்த காவல்துறையினுடைய ஒரு பொறுப்பதிகாரி வந்து அந்த பெண், அதாவது அந்த சிறுமி வந்து இன்றைக்குமே வந்து Homagama வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். மருத்துவ பரிசோதனைக்கு வந்து உட்படுத்தப்படும் அடிப்படையில இவர்கள் ஏழு பேரையுமே வந்து விளக்கமறியல்ல வைக்க வேணும்னு சொல்லி இப்போ காவல்துறை பொறுப்பதிகாரி வந்து கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அந்த பத்தொன்பது வயதுடைய நபரை மாத்திரம் விளக்கமறியல வந்து வைத்திருக்கணும். மற்ற ஏழு பேரையும் மற்ற ஆறு பேரையும் பாத்தீங்கன்னு சொன்னா மாகொல சிறுவர் நன்னடத்தையில வந்து வருகின்ற பதினோராம் தேதி வரைக்குமே வந்து விளக்குமறியல வைக்கிறதுக்காக நீதிமன்றம் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றது. இந்த விடயத்துல நாங்கள் பார்க்க வேண்டிய சில விடயங்கள் இருக்கிறது. என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த அண்மை காலங்களாகவே ஆஹ் சீரியல் நடிகைகளுடைய காணொலிகளும் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில இந்த பெண் பிள்ளைகள் விடயத்துல எங்களுக்கு கவனம் வேணும். அதே நேரம் இந்த ஆண் பிள்ளைகளும் என்ன செய்கிறார்கள், இப்ப கிட்டத்தட்ட அந்த பத்தொன்பது வயதுடைய நபரை தவிர மிச்ச எல்லாருமே வந்து இளைஞர்கள் சட்டத்தின் வகையில பாத்தீங்கன்னு சொன்னா சிறுவர்கள். ஆகவே அந்த பத்தொன்பது நபர் பத்தொன்பது வயது நபர் மாத்திரமே விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்றார். மற்ற ஆறு பேருமே வந்து சிறுவர் அதாவது சிறுவர் நன்னடத்தை பிரிவுல தான் வந்து வைக்கப்பட்டிருக்கணும். ஆக ஆஹ் இப்ப நாங்க பெற்றோர்கள் பிள்ளைகள் தொடர்புல வந்து நிறைய கவனம் எடுத்திருக்க வேண்டும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இந்த தொலைபேசி என்றது வந்து ஒரு நல்ல விடயம். அதே நேரம் இன்றைக்கு ஒரு கூடாத விடயங்கள்ல வந்து எங்களுக்கு தீமை தரக்கூடிய விடயங்களை வந்து பல விதமாக வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில இந்த டியூஷன் என்று சொல்லி போட்டு காலமா போன பிள்ளை ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை வந்து என்ன செய்கின்றார் அந்த பிள்ளை, இந்த டியூஷன் என்ன, எங்கு நடக்குது, எத்தனை மணிக்குன்னு சொல்லி பிள்ளைகள் பிள்ளைகளோடமான விடயங்களை வந்து பெற்றோர்கள் வந்து நிச்சயமாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒன்பது மணி காலை காலமே ஒன்பது மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் வந்து இந்த டியூஷன் நடக்கும். அப்படியான விடயங்களையுமே வந்து பெற்றோர்கள் வந்து அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறு அதாவது பதினைந்து வயது பதினாறு வயதுடைய மாணவர்கள் மத்தியில சிறுவர்கள் சொல்லிதான் சொல்லப்படும். அப்ப அந்த சிறுவர்களிடத்துல வந்து ஆஹ் என்ன சொல்றது, பைக்கை கொடுத்து விடைக்க அந்த சிறுவனுக்கு என்ன பைக்கில தேவை, ஒரு கடைக்கு போறதா இருக்கட்டும் அல்லது ஒரு இடத்துக்கு போறதா இருக்கட்டும், காலமையில இருந்து பின்னேரம் வரைக்கும் வந்து ஆண் பிள்ளைகளை வந்து தேடுற ஒரு பழக்கமே எல்லாம் போனாங்க. அப்ப அவன் போயிட்டானண்டா என்ன நடக்க போகுது, அவன் எங்க போயிருக்கான், என்னதுக்காக போயிருக்கான், யாரோட போயிருக்கான், என்ன செய்யறான் விடயங்களை வந்து பெற்றோர் வந்து சரியான கவனம் எடுக்க வேண்டும். இந்த ரெண்டு தரப்பிலேயுமே வந்து பெற்றோர்களுடைய கவனம் முக்கியம். பெண் பிள்ளைகளுக்கும் முக்கியம், அதே நேரம் ஆண் பிள்ளைகளுடைய தரப்பிலேயுமே வந்து மிகவும் முக்கியம். அதோட இந்த பதினைந்து வயதுடைய பெண் பாத்தீங்கன்னு சொன்னா, சிறுமி பாத்தீங்கன்னு சொன்னா காதலன் சொல்லி போயிருக்கின்றா. அப்ப இது எல்லாமே வந்து அதாவது இன்றைக்கு அதுகள் எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பாக போனது வந்து இந்த தொலைபேசி. தொலைபேசியையுமே வந்து பெற்றோர்கள் நிச்சயமாக கண்காணிக்க வேண்டும். பிள்ளை யாருடன் கதைக்கிறது, பிள்ளை எங்க போக போகுது, பிள்ளை டியூஷன்ல என்ன படிக்குது, படிக்குதா, இந்த விடயங்களையுமே வந்து பேரண்ட்ஸ் வந்து சரியான கவனம் எடுக்கணும்னு சொல்லிக்கொண்டு ஆஹ் இந்த வயது, அதாவது இந்த பிள்ளைகளுடைய வயது இலங்கையினுடைய எதிர்காலத்தை வந்து நிறைய கேள்விக்குறியாக்குதுன்னு சொல்ல வேண்டும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்றைக்கு அண்மை காலத்துல இந்த பாதாள உலக குழுக்கள்ல வந்து நிறைய ஈடுபாடு உடையவர்கள் பாத்தீங்கன்னா இளைஞர்கள் சொல்லிதான் சொல்லப்படுது. அவர்கள் இருபத்தஞ்சு தொடக்கம் முப்பது வயதுடைய இளைஞர்கள் நாட்டினுடைய நாளைய தலைவர்கள், அதாவது அவர்கள் தான் வந்து இந்த பாதாள உலக குழுக்கள்ல வந்து இருக்கிறார்கள். ஆக இந்த இளைஞர்கள் வந்து போதைப் பொருள், பாலியல் என்று சொல்லி போறது வந்து நாட்டினுடைய எதிர்காலத்தையும் அபிவிருத்தியையும் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்லிக்கொண்டு ஆக பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மற்றது இது தொடர்புல அவர்களுக்கு வந்து சரியான ஒரு விளக்கம் விளக்கம் வந்து வழங்கப்பட வேண்டும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பத்தொன்பது வயதுடைய ஒருவரும் சேர்ந்து செய்கின்ற அளவுக்கு அவர்கள் வந்து அதை திட்டமிட்டு செய்கின்ற அளவுக்கு அவர்களுடைய குரூர மனப்பான்மை போயிருக்குன்னு சொல்லி சொன்னா நிச்சயம் அது தண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். அவர்கள் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில தான் வந்து அடைக்கப்படுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக அவர்களுக்கு வந்து சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். என்று சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சிறுமியை அஹ் சிறுமியை அந்த ஏழு ஏழு பேர் சேர்ந்து வந்து திட்டமிட்டு அப்படி செய்யறேன்னு சொல்றது வந்து உண்மையா ஒரு கொடுமையான விஷயம். அவர்களுக்கு வந்து நிச்சயம் தண்டனை கிடைக்க வேண்டும். அதோடு அவர்களுடைய அவர்களுக்கு அது தொடர்பான விளக்கம் வேண்டும். சொல்லி பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பாலியல் சீண்டல்களை மூன்று பேர் செய்திருந்தாலும் அதற்கு உடந்தையாக இருந்தவர்களுமே வந்து இதுல குற்றவாளிதான். தன்னுடைய தங்கைக்கோ தன்னுடைய அக்காக்கோ அல்ல தன்னுடைய உறவுகளுக்கு அது நடக்க அப்படி உதவி செய்ய ஒரு மனப்பான்மை வருமா? ஆக இவர்கள் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மற்றது இந்த சீரியல் நடிகை தொடர்பான காணொலிகள் வெளிவந்தும் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், ஸ்ருதி நாராயணனுடைய காணொலிகள் அண்மை காலமாக இந்த முகப்புத்தகங்கள்ல வந்து வைரலாகி கொண்டிருக்கின்றது. அது தொடர்பில அந்த ஸ்ருதி நாராயணன் நிறைய விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அது அது ஆரம்பத்தில் ஏ என்று சொல்லி சொல்லியிருப்பார். பிறகு வந்து பதினைந்து படங்களுடைய இயக்குனர் தான் வந்து அப்படி செய்தவர் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். இதுல வந்து ஸ்ருதி நாராயண் அவர்களுடைய அதுவும் இந்த எவ்வளவோ இந்த தொழில்நுட்பம் வளர்ந்து இந்த வீடியோ கால் எப்படி செய்தது வந்து உண்மையா எப்படி எப்படி நடக்கும் என்று தெரிந்தும் பெண்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்ற கேள்வி வந்து இன்னுமே இருந்திருக்கு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. இப்படி நடக்கும் எவ்வளவோ இதற்கு முதலும் நடந்திருந்தது என்று தெரிந்தும் ஏன் அப்படி செய்கிறார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. வாய்ப்புக்காக இப்படி செய்து வாய்ப்புக்காக இப்படி செய்துமே அந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்ற மனநிலையும் தவறு. அதே நேரம் சினிமா வாய்ப்பை கொடுக்கறதுக்காக ஒரு பெண்ணை வந்து அப்படி தவறாக நடத்துவதுமே தவறு. ஆகவே தயவு செஞ்சு அந்த அதனுடைய லிங்கள் அது காணொலிகளை பகிராதீர்கள். என்னன்னு சொன்னால் அது உங்களுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு நடக்கும் போது நாங்கள் எப்படி நடந்து கொள்வோமோ அது போல நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலி தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய சுவன்.